Welcome to S J Varshini. இப்போ நம்ம அடினியம் பிளான்ஸை பற்றி கொஞ்சம் பார்க்க போகிறோம். சில பிளான்ஸ் எல்லாம் நான் என்னென்ன பிளான்ஸ் கலெக்ஷனில் சேர்த்திருக்கேன், அது எவ்வளோ எவ்வளோ ப்ரைஸு, ஏன் அந்த மாதிரி ப்ரைஸ் வருது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து இப்போ இது யாரையுமே நம்ம கார்னர் பண்ணியோ இல்லை யாரையுமே நம்ம குறை சொல்கிறதோ அப்படிலாம் கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் இந்த பிளான்ஸை வந்து இந்த சமயம் எல்லாருமே வந்து அடினியம் நிறைய பூக்குது. இப்போ இப்போ வெயில் சீசன் இந்த சம சமயத்தில் இந்த பூக்கள் வந்து நிறைய பூக்கும். இதை கிராஃப்டிங் பண்ணுறதோ இல்லை மற்ற ஒர்க் பண்ணுறதெல்லாம் இது இந்த இது சமயத்தில் தான் ப்ராசஸ். இப்போ ரெயின் லில்லிஸ் எல்லாம் எடுத்துட்டோம்னா மழை சமயத்தில் தான் பூக்கும். ஸோ அது போல் அடினியம் வந்து டெசர்ட் ரோஸுன்னு சொல்கிறது இந்த வெயில் காலத்தில் தான் நமக்கு நல்ல பூக்கள் பூக்கும். இதனுடைய வே வே ஒர்க்கெல்லாம் வந்து இப்போ தான் செய்வாங்க. அப்போ ஒவ்வொரு கார்டனும் ஒவ்வொரு நர்சரியில் வச்சுருக்கிறவங்களும் வந்து இந்த சமயத்துக்கு இதனுடைய வேலை எப்படிலாம் கஷ்டமாக இருக்கும், இது எப்படி சென்சிட்டிவான பிளான்ஸ் ஒன்று, இதை எப்படி கேர் பண்ணுறாங்க, இது எல்லாமே நிறைய பேருக்கு தெரியும். தெரியாமல்லாம் ஒன்றும் வ வந்து வாங்கிறது கிடையாது. ஸோ அப்படி இருந்து சில பேர் புரிதல் இல்லாமல் வர்றாங்களா என்னென்னு தெரியல. ஸோ இது வந்து எனக்கு மட்டும் இல்லை, இது எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால தான் இந்த வீடியோ போடுறேன். யாரையுமே வந்து நான் பிளான்ஸ் வச்சுருக்கிறவங்க, பிளான்ஸ் சேல் பண்ணுறவங்க யாரையுமே நான் வந்து அதாவது தப்பாக சொல்கிற நோக்கத்தோடு இல்லை. அவங்க என்ன கஷ்டப்படுறாங்க, பிளான்ஸ் வளர்க்குறவங்க, பிளான்ஸ் சேல் சேல் பண்ணுறவங்க, அவங்கெல்லாம் என்ன கஷ்டப்படுறாங்க, எப்படியெல்லாம் கேதர் பண்ணுறாங்க, அந்த பிளான்ஸு ஏன் ப்ரைஸ் கொடுக்குறது வந்து ஒரு சில ப்ரைஸ் க ஜாஸ்தியாக சொல்கிறாங்க, ஒன்று கம்மியாக சொல்கிறாங்க, ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு சிலருக்கு வாங்க வர்றவங்களுக்கு புரியறதில் இல்லாமல் இரு இருக்குது. ஸோ அதை வந்து நான் சில பிளான்ஸ் எல்லாம் நான் வாங்கின கலெக்ஷன்ஸுக்கும் சில பிளான்ஸ் இருக்கிறத வச்சு நான் சொல்ல போகிறேங்க. இது வந்து நீங்கள் யாரும் வந்து இது பண்ணி அதாவது நம்மளை தப்பாக சொன்னாங்கன்னு நினைக்கவே வேண்டாம். நம்ம பிளான்ஸ் வச்சு வளர்க்குறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் என்னென்னு தெரியும். ஸோ எல்லாருக்காகவும் தான் நான் இந்த வீடியோ போடுறேன். இதில் ஏதாவது தப்பு எதாவது இருந்ததுன்னா முன்னாடி நான் சாரி சொல்லிக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நான் அப்படி எதுவும் சொல்ல போகிறது கிடையாது, எல்லாருக்காகவுமாக தான் நான் சொல்ல போகிறேன். இப்போது சில பிளான்ஸ் எல்லாம் நான் வந்து இந்த சமயத்தில் கலெக்ஷன்ஸ் இப்போது எல்லாமே நம்ம வச்சு வளர்க்குறோம், நாமளும் சேல் கொடுக்குறோம்னா கூட சிலதை நம்ம வாங்கிட்டு தான் இருப்போம். சேல் கொடுக்குறவங்களா இருந்தால் கூட சில பிளான்ஸ் எல்லாம் ஆசைப்பட்டு வாங்குறவங்க இருக்க தான் செய்வாங்க, வாங்கிட்டு தான் இருப்போம். இப்போ அதுபடி பார்க்க போனால் இந்த பிங்க் பாருங்கள், இது ஒரு சூப்பரான ஒரு கலர், சரிங்களா? இப்போது எனக்கு எல்லோனா ரொம்ப பிடிக்கும். பேங்க ரோசஸில் நான் கூட எல்லோ நிறைய கலெக்ஷன் பண்ணுவேன். ஸோ அதே போல் அடினியம்ஸ்லேயும் நான் வந்து எல்லோஸ் வந்து நான் கலெக்ட் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ நம்மளுடைய சேனல்லையுமே நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து எல்லோ கலர் ஏரோ பெட்டல். இப்போ இந்த ஃப்ளார் கூட இப்போதைக்கு ஃப்ளார் இல்லை, இங்கே பாருங்கள், இப்போதைக்கு ஃப்ளார் பூக்கலை. இங்கே பாருங்கள், இதனுடைய பூ வந்து நான் அட்டாச் பண்ணி போடுறேன். இப்போ.
இது பாருங்கள், இந்த பாட் வந்து சின்ன பாட்டு தான், சிக்ஸ் இன்ச் பாட்டு தான் இது. அதை விட கம்மியாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், சின்னது, அதுக்குள்ளே இதை வச்சுருக்கேன். இப்போது கிராஃப்டிங் போர்ஷன் வந்து இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது. இதுலேருந்து நமக்கு இந்த ரெண்டு கிளை இப்படி வந்திருக்குது. சரிங்களா? இது இது வந்து போட்டிருக்கேன் பாருங்கள், இதுலேயே எல்லோ ஏரோ பெட்டல். இப்போ இந்த பிளான்ட் வந்து ஃபோர் எயிட்டின்ற ப்ரைஸுக்கு நான் வாங்கினேன். இது எவ்வளவு? Four eighty. இப்போ இது நான் காஸ்ட்லின்னு சொல்ல முடியுமா? ஹைன்னு சொல்ல முடியுமா? ப்ரைஸ் ஹைன்னு சொல்ல முடியுமா? எனக்கு வந்து எல்லோ கலர் தேவை, அதை நான் வாங்கிட்டேன். ஸோ இது வந்து எல்லோ வந்து ரொம்ப ரேர் கலெக்ஷனாக இருக்குது. மார்க்கெட்டில் நமக்கு கிடைக்கும் போது நம்ம வாங்கிக்கணும். அப்போ இது ப்ரைஸ் ஜாஸ்தின்னு சொல்ல முடியாது இல்லையா? இப்போ நார்மல் அரபிகம்லாம் வந்து ஈஸியாக சீட் க்ரோனும் ஈஸியாக கிடைக்கும். ஸோ அது வந்து ப்ரைஸ் கம்மியாக இருக்கும். அதை நம்ம சொன்னோம்னா கூட சொல்லலாம். அது வந்து ஈஸி தான், நமக்கு ஈஸியாக கிடைக்கும். அதே சமயம் அதை வந்து காடெக்ஸ் எல்லாம் டிசைன் பண்ணியோ இல்லை ஒரு நிறைய பிரான்ச் பிரான்ச்சாக பண்ணி நல்ல பெரிய பிளான்ட்டாக வச்சு கொடுத்து அது ப்ரைஸு சொன்னாலும் ஒர்த் இருக்குது. ஏன்னா அதுக்கு அவங்க வேலை செஞ்சுருக்காங்க. ஸோ அதனா அதனால நீங்கள் என்ன ப்ரைஸ் ஜாஸ்தி, ஹையாக இருக்குது, காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னு நம்ம ஈஸியாக சொல்லிட்டு போயிருங்க. அதுக்காக வேலை செய்கிறவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அதை ட்ரு ட்ரிம் பண்ணுறதுலேருந்து அந்த ரூட்டு கட் பண்ணி அதை ஷேப் கொண்டு வர்றது எவ்வளோ வேலைப்பாடு இருக்குது இல்லைங்களா? அது எவ்வளோ கலைநயத்தோடு செய்கிறாங்க ஒவ்வொரு வேலையும். ஸோ இது ஒன்றுங்க. இதே போல் எல்லோ கலர் ரவுண்டு இங்கே பாருங்கள். இப்போ இது காடெக்ஸு. இப்போ இது வந்து காடெக்ஸோடைய பிளான்ட்டு தான் இது. இங்கே வந்து கிராஃப்டிங் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இது இங்கே கிராஃப்டிங் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் சார்ஜ் வச்சு பண்ணிடுறேன். இதுவும் வந்து எல்லோ கலர் தான். இங்கே பாருங்கள், இது பாருங்கள், இவ்வளோதான். இதுவும் அதே சேம் ஃபோர் எயிட்டி தான் இப்போ வாங்கியிருக்கேன். இப்போ நான் இது காஸ்ட்லின்னு சொல்லிட்டு நான் வாங்க வந்திருக்கிறேன்னா எனக்கு தேவை எல்லோ கலர். இது ரொம்ப கலர், நானும் இத்தனை பிளான்ட்ஸ் வச்சுருக்கும் போது எல்லோ நமக்கு கிடைக்கல. ஸோ அப்போ வந்து அது ரொம்ப ரேராக இருக்குது. நமக்கு கிடைக்கும் போது பரவாயில்ல, ப்ரைஸ் இருந்தால் நம்ம வாங்கிக்கலாம். அப்போ அதனுடைய குவாலிட்டி என்ன, அதுக்கு உண்டான குவாலிட்டி தான் நம்ம கொடுத்து வாங்குகிறோம். அது கிடைக்கல, கிடைக்கும் போது இப்படி ப்ரைஸ் சொன்னாலும் நம்ம வாங்கிக்கலாம், அவ்வளோதாங்க. இப்போது அடுத்து இது ஒரு பிளான்ட்டுங்க. இப்போ இது பாருங்கள், இதெல்லாம் பார்த்து சின்ன பிளான்ட். இது நெக்ஸ்ட் இயரில் தான் நம்ம வந்து பாட் மாற்றி வைக்கணும். இப்போ இதில் வந்து பாருங்கள், இது வந்து சர்க்கர், இதனோட கா ரூட்டில் காடெக்ஸ்லேருந்தே வந்திருக்கிறது. இப்போ இதனோட கிராஃப்டிங்கில் ரெண்டே ரெண்டு கிளை தான். அந்த ரெண்டு கிளை பாருங்கள். இப்போ இது உங்களுக்கு இது ஏன்னா நிறைய பேர் இதே போல் தான் சொல்கிறாங்க, இதே போல் தான் சொல்கிறாங்க, ரொம்ப ப்ரைஸ் ஜாஸ்தி ஜாஸ்தின்னு. இப்போ பாருங்கள், இந்த ஸ்கேல் அளவில் இப்போது இங்கே பாருங்கள், இந்த பக்கம் வைக்கலாமா?
இது வைக்கலாம், இங்கே பாருங்கள், தள்ளி வைக்கலாம். லெவன் இன்ச்சஸ் தாங்க இருக்குது, லெவன் இன்ச்சஸ் இருக்குது. சரிங்களா? இதுலேயும் வந்து இந்தனுடைய இதில் இங்கேருந்து கிராஃப்டிங் பண்ணாலும் லெவன் இன்ச்சஸ் தான் வருது. அதை விட கம்மி, லெவன் இன்ச்சஸ் இப்படி தான் கம்மியாக வருது. இதில் பார்க்கலாம், இதில் வந்து நைன் இன்ச்சஸ் தான் வருது. சரிங்களா? கிராஃப்டிங்லேருந்து நைன் இன்ச்சஸ் தான் வருது. ஸோ ஒரு அடிக்கு மேலேயே இல்லை, எல்லாம் கம்மியாக தாமே வருது. அதுவும் வந்து இந்த தண்டுகள் வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. நம்ம அதை தப்பே சொல்லலை. இதெல்லாம் நான் வந்து வெளியே நர்சரியில் தான் வாங்கியிருந்தேன். ஏன்னா இதுக்கும் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. இப்போ வந்து இது கலெக்ஷன் பாருங்கள். இது ஒரு எல்லோ கலர், அதெல்லாம் வந்து பிளேன் எல்லோ, இது ஒரு எல்லோ. இங்கே பாருங்கள், இது ஒரு சூப்பரான ஒரு கலர், டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது வந்து உள்ளே வந்து ஒரு பீட்ரூட் கலரில் இருக்குது இந்த பிளான்ட்டு. இதில் ரெண்டு பூ பூத்துருந்தது, ஒன்று தான் விழுந்துருச்சு, ஒன்று. சரிங்களா? இதுவும் அதே ஃபோர் எயிட்டி. இப்போ அடுத்தது இப்போ இந்த பிளான்ட் பார்க்குறீங்க, இதுவும் சின்னது தானுங்க. இப்போ இது வந்து எப்படின்னா ஒயிட் அண்டு நல்ல டார்க் ரெட்டுங்க. இப்போ இது பாருங்கள், இந்த காடெக்ஸ்லேருந்து இது வந்து ச காடெக்ஸ்லேருந்து வர்றது. இப்போ இங்கே தான் நமக்கு கிராஃப்டிங் பண்ணியிருக்காங்க. இந்த லீஃப் மறையுது, இந்த கா இங்கே தான் கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இப்போ பார்த்தா தெரியும். இதுலேயே பாருங்கள், சில இதெல்லாம் நம்ம இது கூட ஏதோ நினைப்பாங்க, இது வந்து இதுவே காயம் ஆயிக்குங்க. இந்த இடத்துல வந்து அது கிராஃப்டிங் பண்ணியிருக்காங்க, இதுவே வந்து கா வளர்ந்து அதை காயமாயிட்டு அதே ஆறிடுச்சு. ஸோ இங்கேயும் பாருங்கள், இந்த இடத்துலையும் இது நான் ஹைட்டு இவ்வளோ தான். இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? இப்படி ப பண்ணிட்டா வந்துடும். இந்த பாருங்கள், இப்போ அந்த இருக்கிற கொஞ்சம் அந்த இது வந்து காஞ்சிரும், இல்லை நம்ம சாஃப்ட் பவுடர் வச்சு விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த சைட்லேருந்து ஒரு கிளை வந்திருக்குது, அது காஞ்சு போய் அதுவே க இதாகிருக்குது. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு இது ஒரு பிரான்ச்சு, இது பாருங்கள், இந்த பக்கம் பார்த்து தெரியும், இது ஒரு பிரான்ச்சு. இப்போ இது வந்து விழுந்துருதா, இது ஒன்று தான். இப்போ இதுலேயே எல்லாம் மொட்டுக்கள் விட்டுருக்குது. இப்போ இதனுடைய பூ எப்படி இருக்குன்னா, பாதி வந்து ஏற்கனவே இது வந்து நான் ஒரு வாட்டி வாங்கியிருந்தேன். அது வந்து செவன் ஃபிஃப்டின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். பெரிய கொஞ்சம் ஓரளவுக்கு பெரிய பிளான்ட்டு, அதாவது போன்சாய் டைப்பில் வச்சுருப்பாங்க இல்லையா, அது போல் இருந்ததுங்க. ஆனால் அந்த பிளான்ட் வந்து அப்படியே ஃபுல்லாக அழுகி போயிடுச்சு. அது எப் என்ன வந்துட்டு எனக்கு அது தெரியல. அது ஒரு டூ இயர்ஸ் இருக்குங்க அப்போது நான் வாங்கி வச்சுருந்தது. அது நல்ல பெரிய பிளான்ட்டாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், கீழே விழுந்துருதா, தண்ணியில் போட்டு எடுத்து காட்டலான்ட்டு உங்களுக்காக. இது வந்து ப்ளூம் ஆகும்போது தெரியாது. இந்த பாருங்கள், இப்போ பாருங்கள், இந்த பெட்டல்ஸ் பாருங்கள், காற்று வேறு. இந்த பெட்டல்ஸ் பாருங்கள், இருங்க நல்லாவே காட்டுறேன். இது நல்ல செம டார்க் பீட்ரூட் பிங்க்குங்க. இது சிங்கிள் பெட்டல் தான் இது. இப்போ பாருங்க தெரியும், பாதி வந்து ஒயிட்டு, பாதி வந்து பிங்க்கு. தெரியுதுங்களா? இப்போ தெரியும் பாருங்கள்.
இது போல் வருங்க. இது நல்ல ஃப்ரெஷ்ஷாக பூக்கும்போது சூப்பரான ஒரு கலருங்க. இப்போ இந்தனுடைய பிளான்ட் வந்து த்ரீ நைன்ட்டி. இப்போ பாருங்கள், த்ரீ நைன்ட்டி என்னுடைய கை இதுக்கு. இங்கே பாருங்கள், மொத்தமே வந்து இவ்வளோ தான். இது நமக்கு ஸ்கேல்லேயே காமிச்சிடுறேன். இப்போது இந்த இதுலேருந்தே உங்களுக்கு இது பிளான்ட் வரைக்கும் இங்கே வரைக்கும் காமிச்சிடுறேன். எவ்வளோ இருக்குது இருங்க, தள்ளி தான் வைக்கணுமா? இங்கே பாருங்கள், செவன் இன்ச்சஸ் தான் இருக்குது. இப்போ நம்ம இந்த காடெக்ஸ்லேருந்து எடுத்துட்டோம்னா ஃபைவ் இன்ச்சு தான் இருக்குது. இந்த காடெக்ஸ்லேருந்து எடுத்துட்டோம்னா ஃபைவ் இன்ச்சு தான் இருக்குது. இப்போ இது வந்து த்ரீ நைன்ட்டி. நான் அதை பற்றி ஒன்றுமே இல்லை, ஏன்னா நமக்கு தேவை இந்த மாதிரி கலெக்ஷனில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துட்டேன். ஸோ நிறைய பேர் என்னென்னா காஸ்ட்லி காஸ்ட்லின்னு சொல்லிகிட்ருக்காங்க. எது நமக்கு வந்து கம்மியாக கிடைக்குதோ அதெல்லாம் வந்து நமக்கு எப்போவுமே உற்பத்தி நிறைய எதுவோ அது வந்து விலை கம்மியாக இருக்கும். உற்பத்தி கம்மியாக போகிற கலெக்ஷன் எல்லாமே இது வந்து செடிகள் மட்டும் இல்லை, மற்ற எல்லா பொருட்களுக்கும் இதுதான். அந்த புரிதல் இல்லாமையே வந்து செடியை இப்போ நம்ம செம்பருத்தி செடி ஒடிச்சு வச்சா சிலர் கேட்குறாங்க, ஏங்க இதுலேருந்து ஒரு ஸ்டெம் கொஞ்சம் உடச்சி கொடுத்தா வைக்கலாமே கொடுங்கன்னு கேட்குறாங்க. இது என்னன்னு சொல்கிறது? இந்த இந்த சிலதுக்காக தான் நான் இப்போ இந்த வீடியோ போடுறேன். அதனால் நம்ம மற்றவங்களை யாரையும் நான் வந்து ஹர்ட் பண்ணணுமோ மனசு நோகடிக்கணுமோ கிடையாது. சிலர்லாம் அது வந்து தெரிஞ்சுட்டு கேட்குறாங்களா தெரியாமல் கேட்குறாங்களான்னு தெரியல. அவங்களுக்கு ஒரு புரிதலுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ் நான். அது அப்படி சில வந்து கிளை ஒடிச்சு கொடுங்களேன், அழகாக இருக்குது. நமக்கு நல்ல பெரிய பிளான்ட்டாக வச்சுருக்குறோமா, பார்த்துட்டு அழகழகாக பூக்கிறத பார்த்துட்டு ரோஸ் மாதிரி வருதுங்களா, நம்ம ரோஜா செடி வச்சா வரும் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து ஒரு கிளையை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். மேலே வை காட்டும் போதே காற்றடிக்குது, அது போல் சொல்லி கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்காக நான் ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் நம்ம போய் சொல்லிகிட்டு இருக்க முடியாது இல்லையா? அதனால காமனாகவே இது போல் ஒரு வீடியோ போட்டுட்டேன், இது எல்லாருக்குமே யூஸாக இருக்கும் அப்படின்றதுனால தான் நான் இதை போடுறேன். அப்புறம் இன்னொரு ஒரு கலெக்ஷன் ஒன்று வாங்கியிருந்தேங்க. அது வந்து ஒரு அதுவும் ஒரு எல் எல்லோ. இப்போ நீங்கள் இந்த இது பார்த்தீங்க இல்லையா, இப்போ இது பார்த்தீங்க இல்லையா, இந்த மாதிரி இதில் இது நல்லா டார்க் நிறைய, இது வந்து பீட்ரூட் பிங்க் மெரூன் மாதிரி இருக்குது. அது வந்து நல்லா ரெட்டாக இருக்கும். அந்த இதில் கொஞ்சம் நல்லா மல்டியாக அடுக்கடுக்காக இருக்குங்க. அந்தனோட இது வாங்கியிருந்தேன். ஸோ இப்போ பாருங்கள் இந்த பிளான்ட்டு, இது வந்து க சைஸே பாருங்கள், நான் கப்பில் எப்படி வச்சுருக்கேன், சின்னது அவ்வளோதான். இது வந்து ரொம்ப சின்னதுங்க இது. அப்போ இது சின்னதுன்னு சொல்ல முடியாது. இதனுடைய பிளான்ஸில் அவங்க செஞ்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், கிராஃப்டிங் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து ரெண்டு ஸ்டெம், எவ்வளோ சைஸ் பெருசு பெருசு இல்லை சின்னது தான். எவ்வளோ இது இருக்குது பாருங்கள் நம்மளுடைய கை சைஸ்க்கு. அப்படி பார்க்க போனால் ஒரு த்ரீ இன்ச்சு தான் இருக்கும். கரெக்டு பார்த்தீங்களா, ஒரு த்ரீ இன்ச்சு தான் இருக்கும். இப்போ இந்த பிளான்ட்னுடைய இது வந்து த்ரீ ஃபிஃப்டி.
இது வந்து த்ரீ ஃபிஃப்டி. இது வந்து நான் ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தேங்க. இந்த பிளான்ட் வந்து த்ரீ ஃபிஃப்டி ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தேன். ஸோ இதனுடைய இது வந்து ரொம்ப ரேர் கலெக்ஷன். ஸோ அதனால் நான் எத்தனை நர்சரிலையும் வாங்கியிருக்கேன், ஆன்லைன்லேயும் வாங்கியிருக்கேன். ஸோ வாங்கினதில் வந்து எனக்கு கிடைக்காத கலர் வந்து கிடைச்சிது. ஸோ அதனால் இது வந்து இந்த ப்ரைஸ் வாங்கி கொடுத்து வாங்கிட்டேன். இதே த்ரீ நைன்ட்டி த்ரீ எயிட்டிக்கு பெரிய பிளான்ட்ஸும் இருக்குது. ஸோ அதையும் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இப்போ இந்த பிளான்ட்டு பார்த்துட்டிங்க இல்லையா? அடுத்தது இது இன்னும் ஒரு பிளான்ட்டு, ஒரு எல்லோ ஷேடில் உள்ளது. இது ஒரு எல்லோ கலர். இதில் வந்து எல்லோன்னா பியூர் ஃபுல் எல்லோ கிடையாது. இதுவும் ஒரு ரெட் கலர் மிக்சிங் ஆன மாதிரி இருக்கும். நல்ல பூ வந்து இப்போ இந்த பூ வந்து ரெண்டு அடுக்கு தான் இருக்குது. இது ரெண்டு அடுக்கு. இது வந்து நல்ல மல்டி பெட்டல். இது இங்கே பாருங்கள், கிராஃப்ட்டு எவ்வளோ பெருசாக வச்சுருக்காங்க. கிராஃப்ட்டு பாருங்கள். அது இல்லாமல் அந்த கிராஃப்ட்டுக்கு மேல் போர்ஷன் எவ்வளோ இருக்குது. ஸோ இந்த பிளான்ட்டு ப்ரைஸ் வந்து சொல்லிடுறேன், ஃபோர் ஃபிஃப்டி. இப்படி தள்ளி வச்சு காமிச்சிடுறேன், இது கவர் ஆகணுமில்ல. இப்போ உங்களுக்கு இதனோட இதில் வர்றது வந்து எவ்வளோன்னா இங்கே பாருங்கள், இதிலேருந்து வரும்போது உங்களுக்கு ஃபோர் இன்ச்சஸ் தான் வருது. கிராஃப்டிங்லேருந்து ஃபோர் இன்ச்சஸ்ஸு. இப்போ உங்களுக்கு கீழேருந்து வரும்போது உங்களுக்கு எயிட் இன்ச்சஸ் வருது. இந்த போர்ஷனே வந்து கிராஃப்ட் போர்ஷனே வந்து ஃபோர் இன்ச். அது போக உங்களுக்கு இது வந்து தொட்டி வந்து பெரிய தொட்டி கீழேயும் இருக்குது. இப்போ இது மேலே இது வந்து நான் ஆன்லைனில் வாங்கினேன். இப்போ இதனுடைய ப்ரைஸ் வந்து சொல்லிவிட்டு ஃபோர் ஃபிஃப்டின்ட்டு. ஸோ இப்போ இந்த பிளான்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ரேஞ்சுக்கு இருக்குது. இப்போ இதெல்லாம் நான் வந்து காஸ்ட்லின்னு சொல்ல முடியுமா? ஆனால் எனக்கு தேவைன்ட்டு வாங்கிட்டேன். பட் எல்லா பக்கம் இத்தனை கலெக்ஷன் வாங்கும்போது கிடைக்காததுனால தான் நமக்கு இது இருக்குது. அதுபோல் சிலர் வந்து கிடைக்காத கலர்ஸ் எல்லாம் கேட்குறாங்க. ஆனால் நம்ம பதில் வந்து சொல்லும்போது ப்ரைஸ் ஜாஸ்திங்க, காஸ்ட்லியாக இருக்குது, ரொம்ப ஹையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறது. அப்போ இவங்க வந்து அந்த பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு டைம் ஒதுக்கி போகிறாங்க. அதே சமயம் பெட்ரோல் செலவு பண்ணிட்டு போகிறாங்க, டைம் ஒதுக்கிட்டு போகிறாங்க. அப்போ அதெல்லாம் என்ன ஆச்சுங்க? நம்ம இங்கேயே வந்து அவங்களுக்கு பிடிச்சது கெ அவங்களுக்கு கிடைக்கிறதுனால டக்குன்னு வாங்கிக்கிறாங்க. அதனால் ஈஸி, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இப்போது இங்கே பாருங்கள், இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் த்ரீ நைன்ட்டி. இதெல்லாம் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். சேம் இந்த மாதிரியும் சில பிளான்ட்ஸஸ்லாம் வாங்கியிருக்கிறோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வரைக்கும் இந்த இன்ஃபர்மேஷன்லாம் இப்போ சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ வந்து யாரோட, இப்போ திரும்பவும் சொல்லிடுறேன், யாரோடைய மனதையும் புண்படுத்துறதுக்காக சொல்லலை. ஒவ்வொரு பிளான்ட் செல்லர்ஸு பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுடைய ந நிலையிலேருந்து தான் நான் நான் சொல்லி சொல்லியிருக்கேன். ஸோ ஈஸியாக வந்து எல்லாம் சொல்லிட்டு போயிடுறாங்க. அதனுடைய வளர்க்குறது இதுலேயே நான் வந்து நிறைய பிளான்ட்ஸ் அழுகிருக்கு. அது எப்படி மெயின்டைன் பண்ணுறது, அதை எப்படி சரி செஞ்சு அதை காப்பாற்றுறது, இது போல் தான் ஒவ்வொருத்தரும் வந்து செஞ்சிட்ருக்குறாங்க. அப்போது அதுக்குண்டான விலைன்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? சில கலெக்ஷன்ஸ் எல்லாம் அது அவங்க எப்படி கேதர் பண்ணியிருப்பாங்க, அதுலேருந்து ப்ரொபகேஷன் பண்ணி கொடுக்கும்போது அது ப்ரைஸஸ் அதுக்குண்டான ப்ரைஸ் வச்சு தான் சொல்லி கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு வச்சு உடனே நல்லா பூக்கிறதுக்கு அது வளர்த்தி தான் கொடுப்பாங்க. எடுத்த உடனே சின்ன பிளான்ஸாகவே எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. எல்லாருமே இப்போது ஆன்லைனில் கொடுக்குறவங்க அத்தனை பேருமே நல்ல ஒரு அளவுக்கு மெச்சூர்டான பிளான்ஸாக தான் கொடுக்குறாங்க. வச்சு ஒரு ஒன் வீக், ஒரு டென் டேஸ், அதிகபட்சம் ஒன் மந்த்து திருப்பி அவங்கக்கிட்ட எப்படி பூத்துதோ அது போல் நிறைய பூக்குது. நெக்ஸ்ட் இயர் பார்க்கும்போது அது நல்ல பெரிய பிளான்ட் ஆகிட்டு அது கிராஃப்டிங் பண்ணுற அளவுக்கு வள அந்த மாதிரி தான் வளர்த்தி கொடுக்குறாங்களே தவிர சின்னதுலேயே யாரும் கொடுக்கறதில்ல. எல்லாருமே அப்படி தான் கொடுக்குறாங்க. எங்கேயாவது ஒன்று ரெண்டு பேர்லாம் அது நமக்கு பெருசு இல்லை. ஆனால் முக்கால்வாசி ஆன்லைனில் நல்லா தான் கொடுக்குறாங்க. கலர் கன்ஃபர்மேஷன் நமக்கு பண்ணி தான் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து ப்ரைஸ் ஜாஸ்தி காஸ்ட்லி அப்படின்னு சொல்லவே சொல்லாதீங்க ஃப்ரெண்ட். ஏன்னா உங்கள் நிலையில் எப்படின்னு எனக்கு தெரியாது. எங்கள் சைட்லேருந்து நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிறேன், புரிதலோடு சொல்லிடுறேன். நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறது கிடையாது என்ன ஏதுன்ட்டு, டீட்டெயில்டாகவே சொல்கிறாங்க. ஸோ என்னடா இவங்க இதே திரும்ப திரும்ப சொல்கிறாங்கன்னு இல்லை, ஏன்னா நிறைய பேர் இதுதான். அப்போ நம்ம வளர்த்தி பண்ணுறவங்களுடைய கஷ்டங்கள் எப்படி இருக்கும் நினச்சி பாருங்கள். அதனோட இதுதான் நான் அந்தனோட வெளிப்பாடுக்கு தான் இப்போ இந்த வீடியோவே நான் போட்டுருக்கேன். யாருடைய மனசையும் புண்படுத்துகிற மாதிரி நான் போடணுன்ட்டு இல்லை. யாருமே வந்து தெரிஞ்சு சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு அதனை பற்றி தெரியாததுனால தான் அவங்களும் அந்த பதில் சொல்லுவாங்க, ஹையாக இருக்குங்க, காஸ்ட்லியாக இருக்குன்னு சொல்லலாம். இப்போ இந்த வீடியோ பார்த்து புரிஞ்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அந்த பிளான்ஸுங்களை பற்றி பார்ப்பாங்க. அதே சமயம் ஒவ்வொரு வீடியோஸும் என்னோடது மட்டும் இல்லை, எல்லாருதுமே ஒவ்வொரு வீடியோஸை பாருங்கள். அவங்க ஒவ்வொரு செடிங்களை எப்படி பார்த்துட்டு வராங்க, அந்த செடிங்களை பற்றி என்னென்ன கேர் சொல்கிறாங்க அப்படின்றத நீங்கள் அப்சர்வ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா அந்த பிளான்ஸுங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுட்டு ப்ரைஸ் சொல்லி கேளுங்க. சும்மா வந்து ஜாஸ்தி எடுத்தோடனே ஜாஸ்தி அப்படின்னு சொல்லிடாதீங்க. எதுவுமே வந்து ஒவ்வொரு பொருளுக்கு உண்டான விலையோடு தான் சொல்லுவாங்க. சும்மா வந்து எடுத்து, ஏன்னா எல்லாம் சில வாங்குறாங்க, சும்மாவே காசு கொடுத்து வாங்கிட மாட்டாங்க யாருமே. அதுக்குண்டான குவாலிட்டி இருந்தால் தான் வாங்குவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.